டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள், வாசகர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். காலை பொழுதிலே நாம் உளவளம் உடல்நலம் பேணவும் மகிழ்வான வாழ்வுக்கு வளம் வளமிக்க வாழ்வுக்கு நல்ல சிந்தனைகளை பகிரவும் காலையில் உங்கள் முன் வந்திருக்கிறோம். இந்த பொழுதிலே காலை எழுந்ததும் நல்ல சிந்தனைகளை சிந்திப்பதனால் அன்றைய நாள் முழுக்க நல்ல செயற்பாட்டை எங்களால் தானியக்கமாக செய்ய முடியாது, எங்களோட உள்ளம் தூண்டும் என்பது உளவியல் ஒரு உண்மை இருக்கிறது. அதன்படிக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றும் ஒருவரையே எல்லோரும் நம்புவர் என்ற தலைப்பில் நாங்கள் ஒரு வாக்கு கொடுக்கிறோம், அதை காப்பாற்றவும். நான் காக்கன்னு சொல்வார்கள். அதுக்கு மேலே நாங்கள் அங்கே போக தேவையில்லை. நான் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு எவ்வளோ கஷ்டம் என்பதையும் அந்த கஷ்டத்தை எப்படி களைகிறது என்பதை பற்றியும் தான் ஆராயணும். அவை நான் காக்குதல் அல்ல, நான் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது எவ்வளோ கஷ்டம் அல்லது அதை எப்படி நாங்கள் க கையாள முடியும் என்ற சிந்தனையை இங்கே பார்ப்போம். அதாவது முடியும் என்று உறுதிப்படுத்திய பின்னரே வாக்கு கொடுக்க வேண்டும். வாக்கு கொடுத்த பின்னர் நிறைவேற்ற முடியாத போது இருந்த நம்பிக்கையும் இல்லாமல் போய்விடும். இதுதான் அடிப்படை பிரச்சனை. அப்போ நான் எங்களால் முடியும் என்றால் வாக்கு கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் கொடுக்கக்கூடாது. ஆனால் அப்படி வரும் இப்படி வரும் அதன் படிக்கு இதன் படிக்கு என்று சொல்லிட்டு நாங்கள் வாயை திறந்து விட்டோம்டா, ஓ என்னால் முடியும் அதெல்லாம் வேதருவே வேதருவேன்னு சொல்லிட்டோம்டா அவரவர் களைஞ்சி ஒதுங்கி விடுவேன்னு நாங்கள் கொடுக்க முடியாமல் போய். அப்போ இருப்ப இருக்கிறதே ஒரு நம்பிக்கை. அந்த அடிப்படையிலான் யாரும் உதவி கேட்பார்கள். அதை நாங்கள் சொன்ன சொல்லு காப்பாற்றி அதை வழங்கினால்தான் யாரும் ஏற்றுக்கொள்ளப்படுவார். அப்போ இருக்கிற நம்பிக்கையை விட கொஞ்சம் கூடும். இவரை கேட்டால் நம்பி பயன்படுத்தலாம், பயனடையலாம் என்ற ஒரு எண்ணம் வரும். ஆகவே அப்படியான சிக்கலுக்கு நம்பிக்கை என்பது கேட்டால் தருவர் என்பதும் சொன்னால் செய்வர் என்பதும் வெளிப்படுத்தினால் சரியாக இருக்கும் என்பதும் பல முறை நிரூபிக்கப்பட்ட பின்னர் ஏற்படுகிற புரிந்துணர்வு தான் நம்பிக்கை. ஆகவே நான் ஒரு தடவை தவறு விட்டுட்டோம் என்றால் எங்கள்கிட்ட இருக்கிற நம்பிக்கை இழந்து போக வாய்ப்பு இருக்கு. ஆகவே கொடுத்த வாக்கை நிறைவேற்றினால் நன்மதிப்பு கூடும். நான் சொன்ன சொல்ல காப்பாற்றினா எங்கள்கிட்ட இருக்கிற நன்மதிப்போ நம்பிக்கை அதிகரிக்கும். ரெண்டாவது, கொடுத்த வாக்கை நிறைவேற்ற தவறிவிட்டால் நன்மதிப்பு போயிடும். அதே வேளை நேரம் நம்பிக்கை இழப்பு ஏற்படும். மேலும் உளப்பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு உண்டு. என்ன நல்ல உறவாக இருந்து நாங்கள் அந்த இதால் ஏதோ இதால் செய்து கொடுக்க முடியாமல் போச்சு, அவன் இப்போ வெறுப்பாக இருக்கு, என்னால் தாங்கிக் கொள்ள முடியலை என்ற ஒரு மனநிலை அந்த பா இந்த கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடிய முடியாத போது ஏற்படுகிறது. இதை நாங்கள் உழப்பாக இருக்கின்றோம். இவற்றுக்கு நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் தீர்வாக எம்மிடமுள்ள வளத்தை சரிபார்க்குவோம். ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், எம்மால் வழங்கக்கூடிய ஆற்றலை கொஞ்சம் சரிவாக்கும். உங்களுடைய இருக்கா, அதை கொடுக்கக்கூடிய வளம் இருக்கா, கொடுக்கக்கூடிய ஆற்றல் இருக்கா, தகுதி இருக்கா, எம்மை நாங்கள் ஒருக்கா சுய மதிப்பீடு செய்து பார்ப்போம். அதற்கு பிறகுதான் கேட்கிறவைக்கு என்னால் முடியும்னு சொல்லணும். அதுக்கு அவசரப்பட இவற்றை கவனிக்காமல் வாக்கு கொடுக்க முடியாது. அதே போல இப்படி கிடைக்கும் அப்படி கிடைக்கும் என்ற கற்பனை எண்ணங்களை வச்சும் நீங்கள் முதலீட்டை வாக்கு கொடுக்க கஷ்டம். ஆக வாக்கு கொடுக்கும் ஒருவரின் நற்பெயர் அவர் எடுக்கின்ற முடிவில் தான் தங்கியிருக்கிறது. அதனை படிக்கு அதன்படிக்கு வாக்கு கொடுத்தல் மட்டுமல்ல, ஏனைய செயற்களிலும் ஏனைய செயல்களையும் சிந்திக்க வேண்டும். நாங்கள் வாக்கு கொடுத்தா த காப்பாற்றிட்டோம்ன்ற போல அது நல்ல மதிப்பை தருமென்ற அர்த்தம் இல்லை. எங்களோட ஒவ்வொரு செயலும் மேட்டரும் விரும்பக்கூடிய வகையில் நாங்கள் எடுக்கிற முடிவுகளில் தங்கியிருக்கு. மேட்டரை கவர்ந்திழுக்கக்கூடிய முடிவு தான் நல்ல செயற்பாட்டை எங்களால் விதைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். ஆகவே ந நன்றாக சிந்தித்து முடிவெடுத்து வாக்கு கொடுப்பது மட்டுமில்லை, ஏனைய செயற்பாடுகளும் நீங்கள் முன்வர வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.